தற்சமயம் மிரட்டி கொண்டிருக்கும் இந்த புயலுக்கு பெயர் ஃபெங்கல் புயல் என்று வைத்திருக்கின்றார்கள். சவுதி அரேபியா தான் அந்த பெயரை வைத்ததாக கூறப்படுகிறது. அது ஒரு புறம். முக்கிய செய்தி என்னவென்றால், இந்த புயல் எங்கே கரையை கடக்கும் என்று அனுமானிக்கும் பட்சத்தில் 30ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணி அல்லது 7 மணி அல்லது 7:30 மணி இந்த வாக்கில் பாண்டிச்சேரிக்கும் பரங்கிப்பேட்டைக்கும் இடையே கடலூருக்கு அருகில் இது கரையை கடப்பதற்கான அறிகுறிகள் உள்ளன என்பதுதான் தற்பொழுதைய செய்தி. இது அனுமானம்தான். அதற்கு முன்பெல்லாம் இந்த தொழில்நுட்பங்கள் எல்லாம் கடந்ததை மட்டும்தான் பார்க்க முடியும். இப்பொழுது வருங்காலத்தில் நாளை, நாளை மறுநாள், அதற்கு மறுநாள் என்ற ஒரு வாரம் இந்த ஃபியூச்சர் டைம் எப்படி இருக்கும், அதாவது வெதர் ரிப்போர்ட். அது மாத்திரமல்ல, புயல் சின்னம் வந்தால், புயல் வந்தால் புயல் எங்கே அடிக்கும், அதுவும் மழை எங்கெங்கெல்லாம் பெய்யும் என்ற விவரங்களை எல்லாம் இப்பொழுது நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த புயல் பெரும்பாலும் most probably it is predicted it may cross in between Parangipettai and Pondicherry. பாண்டிச்சேரிக்கும் பரங்கிப்பேட்டைக்கும் இடையே தான் இந்த புயல் கடப்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. மழை பார்க்கும் பொழுது ஸ்ரீலங்காவில் நிறைய மழை பெய்யும். அதுபோல் மன்னார் வளைகுடாவில் அதிக மழை பெறும். இந்த புயல் தரும் ஒரு தாக்கம் என்னவென்றால், மன்னார் வளைகுடாவில் மிக அதிகமான கனமழை பெய்யும். அதுபோல் நாகை, மயிலாடுதுறை, சீர்காழி இந்த மாதிரியான பகுதிகளில் அதிகமான மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. காற்று எந்த இடத்தில் அதிகமாக வீசும் என்று அவ்வளவு துல்லியமாக நாம் கணிக்க முடியாது. இருப்பினும் கடலூர், பாண்டிச்சேரி, கொள்ளிடம், அதுபோல் பக்கத்தில் உள்ள அந்த பரங்கிப்பேட்டை என்பது ஒரு முக்கியமான ஒரு கடற்பகுதி. அது அந்த இடத்திலெல்லாம் காற்று அதிகமாக வீசுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அந்த காற்றானது 28ஆம் தேதியோ 29ஆம் தேதியோ வீசுவதற்கு வாய்ப்பு இல்லை. மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 30ஆம் தேதி சனிக்கிழமை மக்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பது நல்லது. அன்று கரையை கடக்கும் பொழுது ஒரு 60, 70 அல்லது 80 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். நிச்சயமாக 100, 120 செல்வதற்கு வாய்ப்பில்லை என்று தான் தெரிகிறது. காரணம், அது வலுவிழப்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. இந்த புயலுக்கு ஃபெங்கல் என்று பெயர் வைத்திருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் கூட, அந்த கரையை கடக்கும் பொழுது இதனுடைய காற்றின் வேகம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை அவ்வளவு எளிதாக நாம் ஒரு அனுமானித்து விட முடியாது. ஆகையால் மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். கடலோரத்தில் இருக்கும் மக்கள் குறிப்பாக அவர்கள் மேடான பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் ஒன்று. அடுத்து இன்னொரு முக்கியமான செய்தி, கடலுக்குள் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவே கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். ஆகவே ஒரு விஷப்பரீட்சைக்காக நான் கடலில் சென்று மீன்பிடிப்பேன் என்றெல்லாம் செல்லக்கூடாது, அப்படி மீறினால் அது தவறாகும் என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இந்த புயல் பற்றின விவரங்கள் உங்களுக்கு தெரிய வேண்டுமானால் நீங்கள் அதற்கான அலுவலகங்களை நீங்கள் முறையிட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். தனியார்கள் இதுபோல எது சொன்னாலும் கூட அதை நீங்கள் உறுதி செய்து கொள்வது, அரசாங்கம் அறிவிக்கும் அறிவிப்பைத்தான் நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் இப்பொழுதுள்ள நவீன தொழில்நுட்பங்கள் என்ன நடக்கும் என்பதை அந்தந்த கருவிகளை வைத்து நாம் ஆராயலாம், அல்லது அந்த கருவிகளை பயன்படுத்தும் வலைதளங்களை வைத்து ஆராயலாம். அந்த வகையில் தான் இது ஆராயப்படுகிறது. கடந்த 23, 24 அந்த தேதிகளில் தான் இந்த புயல் சின்னம் உருவானது. இது இலங்கைக்கும் தென்கிழக்கே இருந்த புயல் சற்று அது பயணித்து இப்பொழுது நாகப்பட்டினத்திற்கும் கிழக்கே உள்ளது. நாகப்பட்டினத்திற்கு கிழக்கே உள்ளது. அது மேலும் வடமேற்கு திசையில் நகர்ந்து சென்னையை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த புயல் அது தற்சமயம் பாண்டிச்சேரி, சிதம்பரம் ஆகிய இந்த இரண்டு நகரங்களுக்கு இடையே தான் இந்த புயல் கரையை கடக்கும் என்பதை ஓரளவு அனுமானிக்க முடிகிறது. கடலூர், பரங்கிப்பேட்டைக்கும் கடலூருக்கும் இடையில் உள்ள ஒரு பகுதிகளில் இது கரையை கடப்பதற்கான அறிகுறி தென்படுகிறது. நன்றி. மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அரசு அறிவிப்புகளை மட்டும் நீங்கள் கேட்டு அது என்ன என்று நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்றெல்லாம் கூறி, உங்களுக்கு இம்மாதிரியான விவரங்கள் அறிவதற்கு நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வப்பொழுது இந்த மழை வெள்ள காலங்களில் உங்களுக்கான தகவல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம். இது மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து.